ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி தண்ணி சட்னி. கேக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? ஆமாங்க, நார்மலாக நம்ம சட்னி எப்படி வைப்போம், கிரேவி மாதிரி வைப்போம். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்படி தண்ணி கன்சிஸ்டன்சியில் வச்சா எப்படி இருக்கும்? நல்லா தாங்க இருக்குது. நான் ட்ரை பண்ணேன். ஸோ உங்களுக்கும் ரெசிபி சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் 4 தக்காளி எடுத்து நான் வேக வச்சுருக்கேன். தக்காளி வேகட்டும். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணிக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா தோல் சீவி நம்ம கட் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த ரெசிபிக்கு பெருசாக நமக்கு எந்த ஒரு பொருளும் தேவையில்லைங்க. வெங்காயம், தக்காளி, மிளகா, கருவேப்பிலை அவ்வளோதான் தேவைப்படும். பெருசாக இதுக்குன்னு நம்ம வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம வெங்காயமும் பச்சை மிளகாவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச தக்காளியை எடுத்து அதோட தோலெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ மிக்சியில் போட்டு நல்லாவே அதை அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாமா? எப்பவும் போல தாங்க ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் எண்ணெயும் கடுகும் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டி வச்ச வெங்காயம் மிளகாவையும் இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பழுப்பு நிறத்தில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கணும். இது கூட நம்ம கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம சட்னிக்கு தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் என்ன மசாலாலாம் ஆட் பண்ணியிருக்கேன்னா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், ஒரு ஸ்பூன் மல்லி மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூளும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தக்காளியும் இதில் ஊற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்து நான் ஊற்றிக்கிறேன். அப்போ தான் தண்ணி கன்சிஸ்டன்சி நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட தக்காளி தண்ணி சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. உண்மையாகவே இதோட டேஸ்ட்டு நார்மல் சட்னியோட டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லாவும் இருக்குது. பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சட்னியை நம்ம எது கூட சேர்த்து வேணாலும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை இந்த ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். நார்மல் சட்னி விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, thank you.